திருநீற்றினை அணிந்து கொண்டனர். தென்னவன் தனக்கு நீறு சிறபுற செல்வர் ஈந்தார். மன்னவன் பணிந்து கொண்டு முழுவதும் அணிந்து நின்றான். மன்னன் நீறு அணிந்தான் என்று மற்றவன் மதுரை வாழ்வார் துண்ணி நின்றார்கள் எல்லாம் தூய நீறு அணிந்து கொண்டனர். திரு அணிந்து கொண்டார். திருச்சிற்றம்பலம். அப்போது பாண்டியன் சீகாழி பிள்ளையார் தந்தருளிய திருநீற்றை அணிந்து தூயவன் ஆயினான். அரச நீதி முறையும் வேதங்களிலே விதித்த ஒழுக்கமே ஆக நாடெங்கும் பரவியது. அந்த திருவெண்ணீற்றின் பேரொளியால் உலகம் தூய்மை பெற்றது. உயிர்களை சூழ்ந்திருந்த சமணமாகிய இருளும் மாய்ந்தது, அழிந்தது. திருஞான சம்பந்தரின் மெய்ஞான நெறி உலகில் ஓங்கியதால் சிவபெருமானது திருநீறு எங்கும் நிகழ்ந்தது.